போற்றியோம் நம சிவாயன் போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் மிக அம்பலவான பெருமான் இன்னொருடாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருடாலும் குருவர்களாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியும் நெறிவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகத் திரளைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடியேனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதை திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையைக் கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் சிற்றம்பலம்